15 வருடங்களுக்கு மேலாக அடிப்படை சாக்கடை வசதி இல்லாமல் தவிக்கும் மக்கள். கிருஷ்ணகிரி கட்டிகானப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட வாகாப் நகரில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். மாடி வீடுகள் கட்டி பொதுமக்கள் குடியிருந்து வருகின்றனர். முறையாக சாக்கடை கால்வாய் வசதி இல்லாததால் சாக்கடை கழிவுநீர் சாலைகளில் தேங்கி குளம் காட்சியளிக்கிறது. மழைக்காலங்களில் சாக்கடை கழிவுநீர் வீட்டுக்குள் புகுந்து விடுவதாகவும் பல நோய் தொற்றுகள் ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. நுகர்வோர் சங்க மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் மாவட்ட நிர்வாகத்தின் கவனத்திற்கு எடுத்து சென்றதையடுத்து ஊரக வளர்ச்சித்துறை வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரகாசம் நேரடியாக சென்று ஆய்வு செய்து சாக்கடை கால்வாய் அமைத்து தர நடவடிக்கை எடுக்கப்படும் என பொதுமக்களுக்கு உறுதியளித்துள்ளார். ஆய்வின் போது ஊரக வளர்ச்சித்துறை உதவி செயற்பொறியாளர் ஜமுனா, நுகர்வோர் சங்கம் சந்திரமோகன், கட்டிகானப்பள்ளி ஊராட்சி செயலாளர் ஜெயக்குமார், காவல் உதவி ஆய்வாளர் ரவிக்குமார் மற்றும் பொதுமக்கள் இருந்தனர்.
டாக்குமெண்ட் கொடுங்க, அது வந்து பஞ்சாயத்து புறம்போக்கா இருக்கு அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எதுக்கு ஏரிஸ்ல பாரு, இந்த இடம் என்ன இடம்னு பாரு.
வந்து இப்படி கிராஸ்
இல்லைங்கம்மா.
செக் பண்ணி
இல்ல இல்ல, சொல்றத தெரியல எனக்கு. இல்ல இல்ல, யாருன்னா பட்டாவில் இருக்கும்.
இருக்குன்னா டாக்குமெண்டேஷன்
என் பேர்ல உங்க பேர்ல அந்த மாதிரி பட்டாவில் யாருதுன்னா இருக்கும்.
பட்டாவில் இல்ல சார்.
இல்ல, பட்டாதான்.
இல்ல, ஏரிஸ் முடிஞ்சா வாங்குங்க.
வாங்குங்க. நீங்க சொல்றது ஓகேன்னா அது ஒரு ஓரமா கூட இருக்கு.
சார்,
சார் விஏஓ.
அதுதான் போன் அடிச்சுனே இருக்கிறேன், எடுக்கவே மாட்டேன்றாங்க.
வந்து சொல்றாங்க
சொல்றாங்க அந்த இடத்துல இருக்குன்னு.
இல்லைங்க, அவங்க சொல்றது வேற ஒருத்தர் பிளாட்ட.
இல்ல, பிளாட் இல்ல சார்.
எப்படி உங்களுக்கு தெரியும்?
எனக்கு தெரியும், நாங்க 15 வருஷமா இந்த இடத்துல
இருங்கம்மா, புறம்போக்குன்னு எப்படி உங்களுக்கு தெரியும்?
புறம்போக்குன்னு தெரியும் இந்த இடம் வந்து.
சரிங்கம்மா, புறம்போக்கா இருக்கட்டும்.
இப்பதான் இல்ல
நீங்க எஃப்எம்பி ரெஜிஸ்டர் வாங்கி கொடுங்க. அது புறம்போக்கா இருந்தா அதை பயன்படுத்திக்கலாம்.
பட்டா எல்லாமே நீங்க எப்படி புறம்போக்குன்னு யாரும் வரலன்னா
தண்ணி நிப்பாட்டிட்டு பாருங்க, யாருமே விட மாட்டாங்க. பிளாட்ல விடாது.
இங்கெல்லாம் எப்படின்னாக்கா அவங்க பாட்டுக்கு பேசாம தான் இருப்பாங்க. வரும்போது தான் வருவாங்க. தண்ணி நிற்கதான், அதனால புறம்போக்கு.
இல்ல சார், எல்லாருக்கும் தெரியும் இந்த இடம் வந்து அந்த இடம் இருக்கு.
நம்ம கஷ்டத்தை நம்ம அதிகாரிகள் தான் மேடம் சொல்ல முடியும். நாங்கள் இருக்கிறோம்னா நம்மளால முடியும், நம்ம மேலே இருக்கிற அதிகாரி சொல்லுவோம்.
சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு நாங்க ரெடி.
அதுதான் மேடம்.
அதுக்கு உண்டான இதை வந்து நீங்க தான் வந்து ப்ராசஸ் பண்ணி கொடுக்கணும். நீங்க ஒரு இடத்த வாங்கி கொடுங்க.
இல்லை, ரோடு நமக்கு இந்த ரோடு
ரோடு போட முடியாது.
ரோடு கூட
ரோடு வண்டி
ரோடுல
ரோடு வந்து லேண்ட் நம்ம கொடுத்தாரு இல்லையா, அவர் பேர்ல பட்டா இருக்குங்களா? அவர் பேர்ல இருந்து நம்ம வந்து வீடியோவுக்கு நான் வந்து பஞ்சாயத்துக்கு வந்து மாற்றி கொடுத்தாங்க. இந்த கார்னர் நமக்கு எக்ஸ்ட்ரா இடம் இருக்கு இல்லையா, 32 அடி இன்னும் இந்த கார்னர் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல, அப்படி இருந்தா கூட இப்ப எதுக்கு பஞ்சாயத்துல இந்த drainage எல்லாம் எப்படி போட்டாங்க? அப்புறம்
டிரைனேஜும் பஞ்சாயத்துல போடலைங்க, எல்லாம்
இல்ல சார்,
drainage ஜனங்களுக்கு வேணா அன்னப்பூர்ல போடுறோம் இல்லைன்னு.
இங்க பாருங்க. ஏதோ ஒண்ணு போட்டுக்கிறாங்க.